பூமி பயங்கர டென்ஷனாக இருக்காரு. எப்படியாவது முத்தழகுக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையே யோசிச்சுட்டு இருக்காரு. பேச்சு அப்படிக்கா போகிறாங்க. அப்போ ரெஜினாவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரெஜினா சொல்கிறாங்க, அஞ்சலி ஆப்ரேஷன் தேட்டருக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க பேச்சு. எதுக்காக ஆப்ரேஷன் தேட்டர்? டெலிவரி வார்டுக்கு தானே போனா, அப்போ தானே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, ஆப்ரேஷன் பண்ணி பண்ணுறதுக்கு அனுப்பி வச்சிருக்கேன். ஆனால் உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல, என் பொண்ணு மேலே தான் உங்களுக்கு யாருக்குமே அக்கறையே கிடையாது, உங்களுக்கு எல்லாமே அந்த முத்தழகு தான், என் பொண்ணு உங்கள் வீட்டு வாரிசை சுமந்துக்கிட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சரி நான் போய் ஆப்ரேஷன் தேட்டரில் அஞ்சலியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. ஐயோ இல்லை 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 வேண்டாம் வேண்டாம், நானே போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா உள்ளே போகிறாங்க. அஞ்சலிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அம்மா என்னம்மா இது, ஃபஸ்ட்டு முத்தழகு போய் ஆப்ரேஷன் பண்ணால் உள்ள தேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்களா, அப்போ எனக்கு தானம்மா எல்லாம் நடக்கணும் ஃபஸ்ட்டு, ஏம்மா இப்படி பண்ணுற நீ? ஆமாம் அப்படியே உண்மையான குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்க மாதிரியே பேசுவேன், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ, இன்னும் குழந்தை கிடைக்கல, குழந்தை கிடைச்சாதானே நீ உனக்கு பிறந்துடுச்சுன்னு சொல்ல முடியும், நாம பண்ணுறதே எல்லாமே தப்பு, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. என்னம்மா பேசுகிற, என் கோவத்தை நீ ரொம்ப கலர்ற, நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கூப்பிடுறாங்க. எங்கே போற, எங்கே கூட்டிகிட்டு போற என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ரெஜினா கத்துறாங்க. டாக்டர் வெளியே வாங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் தேட்டர் இருந்து அப்படியே கதவை தட்டுறாங்க. டாக்டர் வெளியே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நான் உள்ள மயக்க மருந்து கொடுத்துருக்கேன், ஆப்ரேஷன் பண்ணணும்னா என்ன கூப்பிட்டு இப்போ பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? இங்கே பாருங்க எனக்கு ஒன்றா அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க அஞ்சலி. இங்கே பாருங்க எனக்கு தான் ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்கணும், எப்படி பிறக்கும், குழந்தை வேணும்ல அப்படின்னு சொல்றாங்க. சரி அதுக்கெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணுறேன், ஏதோ ஒன்று நீங்கள் பேசிக்கங்க, நான் போய் ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வரேன். இந்த டாக்டர் தொழிலை வச்சுட்டு எத்தனையோ பேர் உயிரை நான் காப்பாற்றிருக்கேன், ஆனால் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற கஷ்டம் இருக்கே, இந்த டாக்டர் தொழிலுக்கு வந்ததே அவமானப்படுத்துகிற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, போங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போயிட்டாங்க. ஏன் அஞ்சலி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ஒருத்தர் வராரு. நீங்கள் குழந்தை கேட்டீங்கல்ல, அந்த புரோக்கர் வந்து குழந்தைய எடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. குழந்தைய தூக்கிட்டு வராரு. ஐ சூப்பர், குழந்தை அப்படியே பூமி மாதிரி இருக்கு, பெண் குழந்தையா, எனக்கு பெண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை இல்லை பெண் குழந்தைலாம் எனக்கு கிடைக்கல, பையன் தான் கிடைச்சிருக்கு, ஆண் குழந்தை தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. என்னது ஆண் குழந்தையா, என்ன பேசிட்டு இருக்கீங்க, ஆண் குழந்தைய வச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும், எனக்கு வேண்டாம், இது என்ன பீஸா பர்கரா இஷ்டத்துக்கு வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கர கோவமா திட்டுறாங்க குழந்தை கொண்டு வந்தவரை. இங்கே பாருங்க இப்போதைக்கு எனக்கு பையன் தான் கிடைச்சிருக்கு, பொண்ணுலாம் கிடைக்கல அப்படின்னு சொல்றாரு. சரி வேற வழி இல்லை, இப்போ இந்த குழந்தை தான் நம்ம வாங்கணும், அப்படியே அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. உங்களுக்கு தேவையான பேமெண்ட்டை நான் ஒரே பேமெண்ட்டாக கொடுத்துருவேன், ஆனால் அதுக்கப்புறம் இந்த குழந்தை வேணும் இது வேணும்லாம் தேடிக்கிட்டுலாம் வரக்கூடாது, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. சரி இந்தாங்க குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுக்குறாரு. கொடுக்கும் போது அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க குழந்தைய எடுத்துட்டு என்ன தேடிலாம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படி பார்க்குறாங்க குழந்தைய, இந்த குழந்தை தான் உனக்கு பிறந்ததா சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா அஞ்சலி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆப்ரேஷன் தேட்டரில் முத்தழகு இருக்காங்க. வெளியே ரொம்ப டென்ஷனாக பூமி பேச்சு எல்லாருமே இருக்காங்க. அப்போ பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. உள்ள இருந்து குழந்தை அழற சவுண்டு கேட்குது. கேட்டோடனே பூமி ஓடி போயிட்டு அப்படியே வாசல் கதவுல நிற்கிறாரு. நின்றுட்டு, அம்மா குழந்தை சத்தம் கேட்குது, அப்போ குழந்தை பிறந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆமாப்பா ஆமா பிறந்துடுச்சு, நம்மளோட குலசாமி தான் பிறந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு குழந்தை பிறந்ததை நினைச்சி, இது நம்ம வீட்டோட வாரிசுப்பா, இது உரிமை உள்ள வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க பேச்சு. இங்க பாருப்பா நல்லா தெரிஞ்சுக்கோ, ஆனா அஞ்சலிக்கு பிறக்கிறதும் நம்ம குழந்தை தான், அஞ்சலியும் நீ ஒதுக்கி வைக்க கூடாது அப்படின்னு பேச்சு சொல்றாங்க. என்னம்மா எல்லாமே தெரிஞ்சு நீங்களே இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அது என்னோட குழந்தையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. இங்க பார், ஏதோ ஒரு வகையில உருவாச்சு விடு, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. ஆக மொத்தம் நாம வந்து கோர்ட்ல பார்க்கலாம், எல்லாமே கரெக்டா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணலாம், அது வரைக்கும் நீ எதுவும் ஒதுக்கி வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்றாங்க. உள்ள முத்தழகு மயக்கத்துல இருக்காங்க. குழந்தை பிறந்துடுச்சு அப்படி எடுக்கிறாங்க. எடுத்துட்டோடனே கொண்டு வந்து டாக்டர் காட்டுறாங்க. இங்க பாருங்க முத்தழகு, உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கம்மா உங்க அம்மா ரொம்ப மயக்கத்துல இருக்காங்க, தெளிஞ்சோடனே உன்னை பார்ப்பாங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சு அப்படியே கொஞ்சிட்டு இருக்காங்க டாக்டர். அப்படியே மயக்கத்துல இருக்காங்க முத்தழகு, எழுந்துக்கவே இல்லை. வீட்டில் பெரியம்மா இருக்காங்க, அமுதன் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. குழந்தை பிறந்தது சொன்ன உடனே ஓடி வராங்க. பெரியம்மாவை பிடிச்சிக்கிட்டு சொல்றாங்க, இங்கே பாருங்க குழந்தை பிறந்துடுச்சுன்னு ஃபோன் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியா ஐயா, சூப்பர் சூப்பர், குழந்தை நல்லபடியாக பிறந்துடுச்சா? ஸ்வேதா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சூசன் வீட்டில் இருக்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, குழந்தை நல்லபடியாக பிறந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன குழந்தைன்னு இன்னும் சொல்லலை, நம்ம குலசாமி தான்ப்பா பிறந்திருக்கோம். சரி சரி சூசன், நீ போயிட்டு எல்லாருக்குமே சாப்பாடு போடணும், ஆதரவற்றவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சோட அக்கா சொல்கிறாங்க. உடனே ஸ்வேதா சொல்கிறாங்க, எனக்கும் பயங்கரமாக சந்தோஷமா இருக்கு, அக்காவுக்கு குழந்தை பிறந்துடுச்சு, நான் கூட எங்கள் ஆஃப் ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே லஞ்ச் தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக கொண்டாடுறாங்க.